இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி என்பவர்கள் போராடும் குணம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, எல்லா இடத்துலையும் தன்னை முன்னிலைப்படுத்தி சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. பிறருக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க. ஏமாற்றம் ஒரு இடத்துல சந்திச்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஏமாற்றத்துக்கு பதிலடி கொடுக்கலன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. நிறைய நண்பர்கள் அவங்களுக்கு இருப்பாங்க. தலைமைத்துவம் அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, இவங்களை தேடி அந்த தலைமைத்துவம் வரும். ஒரு குடும்பத்தில் சிம்மராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க தான் அந்த குடும்பத்தோடைய தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையுமே தன்னை முன்னிலைப்படுத்தி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. என்ன ஒன்று, இவங்க சிம்ம ராசியில் பிறந்ததுனால நல்ல ஒரு தலைமை பண்பு, தைரியம், நல்ல ஒரு கவர்ச்சி, அதிகார தோரணை இதெல்லாம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. கலையில், இசையில், அரசு சம்பந்தமான துறையில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாகவே இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் எப்படி இருக்குது, இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்குது, இந்த மாதத்தில் என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி என்பவர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆவணி மாதம் ஒரு கலவையான பலனை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை பல வகையில் நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு நன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எந்த வேலையை செஞ்சீங்களாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு கூட இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். மாதம் முழுவதுமே பிறரை நம்பி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வெற்றி தான். இந்த மாதம் முழுவதுமே யாரையும் நம்ப வேண்டாம். யாரையாவது நம்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான். அடுத்தடுத்த பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்தீங்கன்னா யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, ஏமாந்துட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் மறுபடியும் போய் கேட்டால் கூட அவங்க திரும்ப கொடுக்காம ஏமாத்திருப்பாங்க. அதனால் அவங்க பக்கம் திரும்பி பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள், சட்ட ரீதியாக நிறைய இடர்பாடுகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டம் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. கடன் சுமை கொஞ்சம் குறையும். வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த மாதத்தில் வாங்குவீங்க. நெருங்கிய உறவால் கடந்த சில மாதமாக ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த உறவுகளே வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. இந்த ஆவணி மாதம் நீங்கள் முன்ன நின்று பல குடும்ப விவகாரங்களை சரி செய்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். நிறைய நாள் பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் எல்லா இடத்துலையும் உங்களை முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு குடும்பத்தில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அதோ சிம்மராசி அன்பர் உங்களை மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முன்னிலைப்படுத்தி சொல்லுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடி தரும். குடும்ப உறவுங்கிட்ட சில சவால்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் பெரிய சிக்கல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும், புத்திசாலித்தனமாக செயல்படணும். உறவுங்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதை சாதகமாக மாற்றிப்பீங்க. குடும்பத்தினரோட மனக்குமரலை அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுறதுனால இந்த ஆவணி மாதம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போனாங்களோ அவங்களாம் உங்ககிட்ட வந்து ஓடி வந்து நட்பு பாராட்டுவாங்க. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதரர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அவங்களாம் ஓடி வந்து உங்ககிட்ட அன்பாக பேசுவாங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பெரிய சிக்கல் எதுவும் ஏற்படாது. முயற்சி பண்ணுங்கள். சிம்மராசியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வரன் தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். முயற்சி பண்ணுங்கள். இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் தொழில் வேலையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னா பெரிய மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் எதுவும் ஏற்படாது. சின்ன சின்ன தடங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தொல்லைகள், கூட்டாளர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆவணி மாதம் இரண்டாம் வாரத்திலிருந்து தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற முடியும். அவசரம் காட்ட வேண்டாம். ஒரு வேலையை செஞ்சுட்டு உடனே நீங்கள் அதற்கான பலனை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்காது. கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கூடி வரும். வெளிநாடு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் கூடி வரும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில், பெரிய மாற்றங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி தேவையற்ற இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் குறைவு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. மாத இறுதியில் பார்த்திங்கன்னா சில ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். அடுக்கடுக்காக நிறைய நன்மைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் இந்த மாத இறுதியெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான வாய்ப்புகள் டக்குன்னு உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதரவு, பெரிய மனிதர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொழிலையும் வியாபாரத்துலேயும் அந்த போட்டிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியுடைய ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த விஷயத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு வேலையில் நீங்கள் இறங்குறதா இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. சிரமங்கள் கொஞ்சம் குறையும். யாரையும் வந்து முழுமையாக நம்ப வேண்டாம். நீங்கள் முழுமையாக நம்பி ஒரு வேலையில் இறங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனை தான். உங்களை நீங்கள் நம்புங்க, அடுத்தவங்களை ஒருபோதும் நம்புனீங்க அப்படின்னா ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழலே உங்களுக்கு இருக்குது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனை வரலாம். கூட்டாக சேர்ந்து ஏதாவது ஒரு இடர்பாடுகள் பொருளாதாரத்தில் நிதி நிலைமையில் ஏதாவது ஒரு இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. அதே மாதிரி வார்த்தைகளை தடிமனாக பேசக்கூடாது. பெண்களால் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் வரும். ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும், பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் ஏதாவது ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வரும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையற்ற செலவுகள், சுப விரயங்கள், அதே மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த மாதத்தில் டக்கு டக்குன்னு செலவு வரும். அது உங்களால் சமாளிக்க முடியாத ஒரு சூழலை திக்குமுக்காட வைக்கும். சரி, இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு நிதி நிலைமை பெறத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எடுக்கிற விஷயெல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் மறக்காமல் வழிபடுங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள் காலையில் எழுந்த உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி நவ கிரகங்களுடைய நாயகன் என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவான், அவரை வழிபட்டுட்டு நீங்கள் அன்றாட வேலைகளை துவங்குனீங்கனாவே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் பாதி குறையும். சரி, இந்த சிம்ம ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், பெரிய பாதிப்பு எதுவும் வராது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். வியாபாரத்துலேயும் தொழிலையும் சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். அதனால் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் மாதம் முழுவதும் இருக்கிறதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. பொருளாதார நிலை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் மூணு ஐந்து ஏழு ஆகிய இடத்துல உண்டாவதுனால நல்ல ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா ராசிநாதன் சூரியன் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறார். அதனால் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தேவையற்ற டென்ஷன், படபடப்பு, உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை, ஓய்வெடுக்க முடியாத ஒரு பிரச்சனை, வேலைப்பளு கொஞ்சம் அதிகம். ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் போது கேதுவும் அங்கே இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் ஏற்படும், தடுமாற்றங்கள் ஏற்படும். கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான மாதமாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.